இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் நேற்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட எழுபத்தைந்தாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இருபத்தி ஒரு மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உட்பட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து அரசு அலுவலகங்களில் பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் அவதிப்படுகின்றனர். சில பள்ளிகள் மூடப்பட்டதால் பெற்றோர்கள் அதிருப்தியடைந்துள்ளனர். போராட்டத்தின் இரண்டாவது நாளாக நேற்று தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாநகராட்சி அலுவலகம் ரிப்பன் பில்டிங் அருகே மறியல் நடத்தியுள்ளனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அப்போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதுபோல் பெரியமேடு சாலை நோக்கி மறியல் போராட்டம் நடத்தியவர்களையும் போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். போலீசாரையும் மீறி சிலர் சாலையில் அமர்ந்து மறியல் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் செய்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எழுபத்தைந்தாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்றும் சாலை மறியல் நடத்தப்படுகின்றது. நிறைய பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆசிரியர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. பெரிய பெரிய ஹைஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு இல்லைன்னா அஞ்சு ஆசிரியர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. இதனால் மாணவர்கள் பெரிய அவதிக்குள்ளாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் தமிழக அரசுலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு நிறையவே சம்பளம் கொடுக்குறோம், ஆல்ரெடி தமிழ்நாடே ரொம்ப கடனில் இருக்குது, இன்னும் இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, எது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் ஒரு சில நாள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அதாவது இந்த போராட்ட குழு ஆசிரியர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா அல்லது தமிழக அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.